ஏய் போதும்டா, இது போதும். எனக்கு என்கிட்ட 5 கல் இருக்கு.
எனக்கு வேணும்.
எனக்கு ஒண்ணு.
நான் இன்னும் கொஞ்சம்.
ஏய் வா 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 வா. ஏய் வாடா, இங்க இருந்து வீசலாம்டா, சீக்கிரம் வாடா, வண்டி வந்துரும்டா, வாடா. இங்க நின்னு எடுப்போம். ரெடியா? ரெடி. யார் ஃபர்ஸ்ட்?
கைஸ் பார்த்தீங்களா, கல்லை பொறுக்கி விளாண்டுருக்காங்க.
ஏய் நான் ஃபர்ஸ்டா நீ ஃபர்ஸ்டான்னு பார்க்கலாமா?
சரி, இப்போ நம்ம வந்து பிட்டை போட்டுற வேண்டியதான்.
ரெடி, 1 2. ஏ என்னோட தான்.
சைட் டிஷ் எல்லாம் வாங்கிட்டேன்.
சரி, ரெண்டு பேரும் ஒண்ணா போடலாமா?
அப்படியே லைட்டாக பிட்டை போட்டோன்னா ஒரு மெயின் டிஷ்ஷை வாங்கிட்டு
பிரபா ஒயின் ஷாப் ஓனருங்களா? கடை எப்ப சார் திறப்பீங்க? இப்பதான்.
வீட்டுக்கு போயிட வேண்டியதான். ஏய் அம்மோ, ஏய் அம்மோ, ஏ சூப்பர்.
ஸ்டார்ட். ஏ நீ போடலையா கல்லு?
ஏய் என்னடி பண்றீங்க?
ஒரு கல்லு போடுப்பா.
ஆ இல்லை கல் போடுறேன், கல் போட தான் வந்தேன்.
ஆ சொல்லுடா, என்ன விஷயம்?
சரியா?
இப்ப நாங்க விளையாண்டு இருந்தோம்ல, ஏன் எங்களை டிஸ்டர்ப் பண்ற?
ஆமாம். இல்லை இல்லை ஒன்றும் இல்லை.
சரி,
இன்னைக்கு
வீடியோக்காக உன்னை வந்து மன்னிச்சு
பாரு, கூட இருந்தவன் திடீர்னு இவ்வளவு பெரிய கல் எடுத்து கட்டுறானே, ஏன் எதுக்குன்னு கேக்குறானா?
விடுறேன்.
சரி, இடம் நல்லா இருக்குல்ல?
ஆ நீ அப்படியே நவுந்து நவுந்து போனேன்னா நாங்க கீழே விழுந்துருவோம்.
இடம் நல்லா இருக்குல்ல?
ஏய் சூப்பரா இருக்குடா.
ம்
நல்லா இருக்கே.
நீ இயற்கையை ரசிப்பியா?
சரி அம்மோ. ஆமாம் ஆமாம், ரசிப்பேன். ரொம்ப குளிருது.
ஆமா குளிருது.
வீட்டில் சைட் டிஷ் இருக்கு, சைட் டிஷ்ஷு நான்வெஜ் எல்லாம் இருக்கு.
சைடிஷ்னா சிப்ஸா? சிப்ஸு நான்வெஜ்ஜா?
ஆ எல்லாமே இருக்கு.
சாப்பிடலாம் வீட்டுக்கு போயிட்டு.
சரியா?
தேங்க்யூடா, எனக்கு பிடிக்கும் தானே நீ எல்லாம் வாங்கி வச்சிருக்க.
ஏய் எரும மாடு, நான்வெஜ் எல்லாம் இருக்கு, சைட் டிஷ் இருக்கு. Today Saturday
இருக்கட்டும்.
அட வெக்கம் கட்டுவீங்களா?
party day, so
So
இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
permission.
என்ன பர்மிஷன்?
அதுதான் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா அது.
டாடி, கார்ல சானிடைசர் தீந்துருச்சு டாடி.
ஏய் இருப்பா, சானிடைசருக்கு தான் பேசிட்டு இருக்கேன்.
சானிடைசருக்கு பேசிட்டு இருக்கியா?
ஆ சொல்லமோ.
பேசாம வந்துரு, டென்ஷன் ஆயிருவேன். வீடியோ கட் பண்ணு. மெயின் டிஷ் வேணுமா உனக்கு? மெயின் டிஷ்ஷு. ஏ வீடியோ கட் பண்றா லூசு.
ஏய்
லூசு பயலா. I am your best friend.
இருடி, வீடியோ டி,
வாடா நம்ம விளையாடலாம்.
பா, முதல்ல
விளையாடுறது இல்ல.
அவன் சும்மா ஏ அவன் ஏதோ ஜோக் பண்றான்டா, வாடா
சானிடைசர் வாங்கிருப்பா.
ஏய் இல்லமோ.
நம்ம.
பா, முதல்ல நான் சானிடைசர்
ஏய் அம்மா வாங்கி வச்சிட்டோமோ.
என்ன வாங்கி வச்ச?
Side dish,
side dish வாங்கி வச்ச. இப்போ உனக்கு என்ன வேணும்?
சைட் டிஷ்க்கு மெயின் டிஷ்ஷு.
மெயின் டிஷ், மெயின் டிஷ் வேணும், மெயின் டிஷ் வேணுமா?
ஆமா. ஐயோ ஏய் அம்மா அம்மா உன்கிட்ட ஏய்
போனை கட் பண்ணு,
பைத்தியமா இவன்?
ஏய் இரு
வீடியோ கட் பண்ணு, வீடியோ கட்
ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
பண்ணு, வீடியோ கட் பண்ணு, வீடியோ கட் பண்ணு.
இரு இரு இரு, சரி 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 சரி, ஒரு சும்மா சரி சரி சரி.
நீ வீடியோ கட் பண்றா லூசு.
டாடி, முதல்ல சானிடைசர் வாங்கி கொடு டாடி.
ஏய் இருடா, சானிடைசர் தானே பேசிக்கிட்டு இருக்கேன். இவன் ஒருத்தன் சானிடைசர் சானிடைசர், அதுக்கு தானே போகலாம். இப்போ போறோம், சானிடைசர் வாங்குறோம். சரியா?
என்னது டெட்டாயில் என்னது?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? அவன் வேற யாரும் இல்ல சந்திரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு.
அதெல்லாம் உனக்கு என்ன, சானிடைசர் வாங்குறோம் சரியா? உனக்கு ஒரு சானிடைசர், எனக்கு ஒரு சானிடைசர். Okay done.
ஸ்கூலுக்கும் குட்டி.
ஸ்கூலுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது, பிரச்சனை ஆயிரும். ஆமாம் சரி, அப்புறம் இந்த இடத்த பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? Welcome to Tamil Queen Vlogs மக்களே. இன்னைக்கு வந்துட்டு நாங்கள் வந்து ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். நல்ல குளிர்.
Welcome to Tamil Queen Vlogs. எல்லாருக்கும் அன்புடன் வரவேற்கிறோம். இந்த அங்க எங்களோட சேனல்ல கொஞ்சம் குளருது. என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பயங்கர குளிருங்க.
குளிர் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கு.
இப்ப டைம் கரெக்டா ஒரு 6:40 இருக்கும், 7 பக்கத்துல இருக்கும்.
ஆமாம்.
இப்போ பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா டெய்லியுமே நம்ம வந்து vlogs போட்டுக்கிட்டு இருக்கோம், வீடியோஸ் போடுறோம். உங்க சப்போர்ட் எங்களுக்கு வேணும். ப்ளீஸ் எல்லாரும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க எங்க சேனல்ல. நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க? நிறைய ஹிடன் பிளேசஸ் பார்க்கணும் அப்படின்னா நீங்க எங்க கிட்ட சொன்னா மட்டும்தான் காட்ட முடியும்.
இப்போ நாங்கள் இருக்கிறதே ஒரு ஹிடன் பிளேசஸ் தான்.
ஆமா, இந்த ஏரியாவை அப்படியே ரவுண்ட் பண்ணி காட்டுங்க.
இதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே வா தமிழ். இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா உபதல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம், அந்த இடத்துக்கிட்ட இருக்கும்.
ஆனா லைட்டிங் பயங்கரமா செம்மையா இருக்குங்க, வேற லெவலா இருக்கு.
லைட்டிங் சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க. ஆமாம், உபதலை கிட்ட இருக்கும். நல்லா இருக்கு இந்த இடம்.
பட் இங்க சிறுத்தை சுத்துதுன்னு எல்லாம் சொல்றாங்க, ஆனா இப்ப வரைக்கும் பார்க்கல.
சிறுத்தை இருக்கு, கரடி இருக்கு, எல்லாமே இருக்குது.
சோ நாங்க இப்போ இதோட நாங்க வந்துட்டு ஆமா சரி ஓகே.
குளிர், முரட்டு குளிர். சரி ஓகே, குளிர் அடிக்குது. அவ தமிழ் பர்மிஷன் கொடுத்துட்டா.
பர்மிஷன்லாம் ஒண்ணும் கிடையாது, உனக்கு எந்த பர்மிஷனும் கிடையாது.
ஆ
வீட்டுல வா, கம்மங்கூழ் காய்ச்சி தரேன், குடி.
சரியா?
மாடு கழனி தண்ணியை குடிக்கிற மாதிரி குடிக்கிறாங்களே ஐயா.
சைடிஷ் அதுக்கு சூப்பரா இருக்கும். மாங்காய் வேணா தொக்கு பண்ணி கொடுக்குறேன், அதையும் அந்த கம்பங்கூழும் சாப்பிடு சரியா?
ஆமா. ம். என் பையனுக்கு சானிடைசர் தீர்ந்துருச்சாமா, போய் வாங்கிட்டு.
சானிடைசர் பரவாயில்ல, தீந்தா பரவாயில்ல. நான் பக்கத்துல ஃப்ரெண்டு கிட்ட,
அப்போ சானிடைசர் எத்தனை bottle வாங்கிக்கலாம்?
இந்த மெடிக்கல் ஷாப்ல இருக்கும்.
எத்தனை வேணும்ப்பா? ஆ
ஒரு 5 வேணும்,
டேய் நீ வேற கம்முன்னு இருடா, அவன் வேற பத்தி சொல்லிட்டு
ஆ
ஒரு 5 வேணும்.
இருக்கான்டா.
5 சானிடைசர் அடி.
5 சானிடைசரா, கொஞ்சம் கம்முன்னு இரு ஆசீஸ். சோ கைஸ் எல்லாருக்கும் thank
ஆமாம்
ஆமா, ஸ்கூலுக்கெல்லாம் கொண்டு போகணும்ல.
you so much வாட்சிங்.
ஆமாம், ஸ்கூலுக்கு கொண்டு போகணுமாம்மா.
எண்ட் வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆமாம்.
ப்ளீஸ் எல்லாரும் உங்க சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அங்க பார்த்து பேசுங்க.
ம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஆமாம், மீண்டும் Sanitiser ஒன்று உங்களை மீட் பண்ணுறேன்.
Thank you so much.
பாய் Guys.
Bye.
ஃபைனலாக இங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். செமையாக இருந்துச்சுங்க இடம். இங்கே பாருங்களேன், 360 டிகிரி அப்படியே ஒரு 5-6 மணி. இங்கே பாருங்கள், 2 பேர் சானிடைசர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க கைஸ். ஆமாம், அப்படியே நாங்கள் அப்படியே கிளம்பலாம். சரியான குளிர் வேறு, அப்படியே சன்செட் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், இங்கே அனிமல்ஸ் கலாட்டா வேறு இருக்குது. அப்படி கரடி கலாட்டா இங்கே ரொம்ப ஜாஸ்தி, சிறுத்தை இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் கிளம்புறோம். வீடியோ முடிஞ்சது. Thank you so much.